பனிரெண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர்.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு pattimandram. இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
இந்த அற்புதமான தஞ்சை தரணியிலே விவசாயியின் வாழ்க்கை வாடி இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ம்.
சுதந்திரமடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாச்சு. இன்று நம்மை வெள்ளையர்கள் ஆளவில்லை, நாமே நம்மை ஆள்பவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இந்த காலத்தில் இந்த தலைப்பை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இது அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் மிகவும் அவசியம்.
ம்.
ஏன்னா இதை பற்றிய அறிவு புரிதல் என்பதே நம்ம மக்களுக்கு இல்லை.
ம்.
நாம் நினச்சிட்ருக்கோம் தம்பி பேசின மாதிரி பசுமையாக இருக்குது அப்படின்றத வார்த்தை ஜாலத்தில் பேசலாம், நகைப்புக்காக பேசலாம், எல்லோரும் கைத்தட்டி சந்தோஷப்படுவோம். ஆனால் உண்மையிலேயே விவசாயியின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா அப்படின்னு இந்த கூட்டத்தை கேட்டிங்கன்னா ஏகோபித்த மனதாக எல்லோரும் சொல்வார்கள், வாடித்தான் போயிருக்கிறது என்று.
ம்.
அது எப்படி வாடி போயிருக்கு அப்படின்ற விஷயத்தை இப்போ பார்ப்போம்.
ம்
விவசாயிக்கு என்ன வேணும்? நிலம் வேணும், நீர் வேணும், அப்புறம் விவசாயத்திற்கு தேவையான இடுபொருள்களை போடுவதற்கு இடுபொருள்கள் வேண்டும், விவசாயத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்கு கருவிகள் வேண்டும். இதெல்லாவற்றுக்கும் மேலாக விவசாயியின் வாழ்வை செழிக்க செய்வதற்கு அவனுக்கு தோழமையான தொழிலாளர்கள் வேணும்.
ம் ம்
இறுதியாக அவனுடைய விளைபொருளுக்கு அவன் விலையை நிர்ணயித்து வெற்றி பெற வேண்டும். இந்த பூமியில் கிட்டத்தட்ட ஐந்தில் ஒரு பங்கு நிலத்தை நாம் என்னவாக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னா, கடந்த நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக குப்பை காடாக மாற்றி வைத்திருக்கிறோம். எப்படி குப்பை காடு? நாம் இந்த பூமியில் வாழ்வோம், நாம் நூறு வருஷம் கழித்து இந்த பூமியை விட்டு போயிடுவோம். ஆனால் நாம் போன பிறகும் நாம் கொட்டிய குப்பை இந்த பூமியிலிருந்து சின்னாபின்னம் செய்து கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைகளை போகிறோம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு திருமணத்துக்கு போகிறீங்க. அந்த திருமணத்தில் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் பண்ணி நல்லா நூறு வருஷம் வாழ்ந்து போயிடுவாங்க. அவங்க இந்த பூமியை விட்டே போயிடுவாங்க. அந்த திருமணத்தில் நாம் கொட்டிய பிளாஸ்டிக் குப்பை இருக்குமா இல்லையா சொல்லுங்க நீங்கள்.
ம் ம்
இரநூறு ஆண்டுகளுக்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு இருந்து பூமியை சின்னாபின்னம் செய்யும். இது ஒரு பங்கு. ரெண்டாவது பங்கு என்ன பண்ணுறான்? காங்கிரீட் காடுகளாக மாற்றி வைத்திருக்கிறோம் பூமியில். பூமியை எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம் நீர், மிச்சம் பாக்கி இருக்கக்கூடிய நிலத்தில் நம்ம ஒரு பங்கை குப்பையாக்கிட்டோம், இன்னொரு பக்கம் காங்கிரீட் காடுகளாக மாற்றி வச்சிருக்கிறோம். இன்னொரு பங்கை என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம வந்து எதிர்கால தலைமுறைக்காக பிளாட்டு போட்டு வச்சுருக்கோம். பிளாட்டு வாங்காதவங்க யாராவது இருக்கீங்களா சொல்லுங்கள், விவசாயி உள்பட. அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நெல் போட்டேன் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, எள்ளு போட்டேன் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, பிளாட்டு போட்டேன் வா விற்று போச்சு.
ம்
அதுதானே இன்றைக்கு நிலை. அப்போ அடிப்படை என்ன? இன்னொரு பங்கை பிளாட்டுகளாக போட்டு வைத்திருக்கிறோம், வெறும் காடாக கிடக்கு, அதில் விவசாயம் பண்ணலை. சரிங்களா? நான்காவது பகுதி பனிப்பாறைகளாகவும் பாலைவனங்களாகவும் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. சரி, ஐந்தாவது பகுதி ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? அதில் தான் இந்த பூமியை வளப்படுத்தக்கூடிய காடுகள் இருக்குது, அதில் தான் விவசாயம் ஓரமாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறான். இதுதான் நிலத்தின் இன்றைய நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கும்போது நிலமே இல்லாமல் விவசாயி எப்படி வந்து பசுமையாக இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ஏக்கர் நிலம் உங்கள் ஊரில் என்ன விலை விற்கிது தஞ்சாவூரில்?
ம்
அதை வாங்கி ஒருத்தன் விவசாயம் செஞ்சு அதில் உற்பத்தி செய்து அவன் லாபம் சம்பாதிக்க முடியுமா?
ம்
சத்தியமாக சாத்தியம் இல்லை. அதனால் வாடி போய்த்தான் இருக்கிறது. ரெண்டாவது விஷயம் நீர். வள்ளுவன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிட்டான், நீரின்றி அமையாது உலகுன்னு.
உலகு.
நம்ம நீர் என்ன பண்ணி வச்சுருக்கோம்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே. நீரை போன்ற ஒரு அரிதான பொருள் பூமியிலே கிடக்க. நாம் கர்நாடகாவோட சண்டை போட்டுட்ருக்கோம், கேரளாவோட சண்டை போட்டுட்ருக்கோம், பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட்டுட்ருக்கு, பங்களாதேஷும் இந்தியாவும் சண்டை போட்டுட்ருக்கு. எதுக்கு? நீர் என்ற ஒரு ஆதாரத்துக்காக. அப்போ நீரையும் நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம்? மிகப்பெரிய ஒரு அரிதான ஒரு ரிசோர்ஸஸாக மாற்றி வச்சுருக்கோம். பாட்டிலில் போட்டு நீர் விற்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்துட்டோம். சரிங்களா?
ம்
உண்மைதானே? நீரை விலை பேசக்கூடிய நீரை வைத்து விவசாயி எப்படி வளமாக வாழ முடியும்? அதனால் அவனுடைய நிலை வாடித்தான் போயிருக்கிறது. ரெண்டு.
ம்
தஞ்சாவூரில் நீங்கள் சொல்லுங்கள், முப்போகம் விளைந்தது வரலாறு தானே. ரெண்டு போகத்துக்கே நமக்கு தண்ணி இல்லை. சரி, அப்படியே தப்பி தவறி ரெண்டு போகம் தண்ணி வந்துட்டாலும் என்ன பண்ணுது? முந்தியெல்லாம் பருவமழையாக இருந்தது, அப்புறம் புயல் மழையாக மாறியது, அதுக்கப்புறம் என்னாச்சு? இப்போ மேக வெடிப்புன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை ஒரு மணி நேரத்தில் பெய்யுது. செய்தி யார் முதல்ல பாதிக்கப்படுறா? சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவர் பாதிக்கப்படுறாரா? இல்லை, ஆ விவசாயி உற்பத்தி செய்து வைத்திருக்கக்கூடிய நெல்லையும் பயிர்களையும் நீர் மூழ்கடித்து போகிறது.
அவர் வீட்டில் இருந்தே வேலை பார்ப்பார்.
அப்படி இருக்கும்போது அவனுடைய நிலை எப்படி வாடித்தானே போயிருக்கும். மூன்றாவது விஷயம், இடுபொருள்களும் அவனுக்கு தேவையான கருவிகளும். முந்தி நம்ம முப்பாட்டம் எப்படி இருந்தா, அவனுடைய விதைகளை அவன் வைத்திருந்தான், அவனுக்கு ஏற்கலப்பையும் அவன் வச்சிருந்தான், அவனுடைய குடும்பத்தில் எல்லோரும் உழைப்பாளிகளாக இருந்தார்கள், அவனுக்கான எருதுகளும் பசுக்களும் அவன்கிட்ட இருந்துச்சு.
ம்
அப்போ விவசாயத்துக்கு தேவையான இடுபொருள்களை பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம் எல்லாத்தையும் செஞ்சு விவசாயத்தில் வளப்பட்டான். அவனுக்கு உதவுவதற்காக அண்டை அயலார்கள்லாம் இருந்தாங்க, சரிங்களா? அப்போ அடிப்படையில் என்னாச்சு? கருவிகள் இருந்துச்சு, விவசாயத்துக்கு தேவையான பசு இருந்துச்சு. இதெல்லாம் இருக்கும்போது விவசாயி செழிச்சு போயிருந்தான். இன்றைக்கி என்ன நினச்சி? இன்றைக்கி இவனுடைய விதை இவன்ட்டு இல்லை. அதனால தான் விதையை மீட்பதற்காக தம்பி புறப்பட்டுருக்காரு. அப்போ விதைகள் நம்மகிட்ட இருந்திருந்தால் இந்த தேவையை வந்திருக்காது, சரிதானா?
ம் ஓ, அவரே போட்டு கொடுத்துட்டாரு உங்கள் கட்சிக்கு.
சரி. அப்போ அப்போ விதைகளை மீட்டெடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கும்போது விவசாயி எப்படி வாடி போயாமல் வளமாக இருக்க முடியும்?
ம்
விதைகளை எல்லாம் தொலைச்சிட்டோம் நம்ம. கருவிகளுக்காக, டிராக்டர்களுக்கும் உழவு தேவையான கருவிகளுக்கும் கம்பெனிகளை சார்ந்திருக்க வேண்டியிருக்கு. சரி, அவனுடைய விளைபொருளையாவது அவன் வெளியில் விற்க முடியுமானா, தம்பி சொன்ன மாதிரி அதையும் வந்து கம்பெனிகளுக்கு தான் விற்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது விவசாய நிலை எப்படி பசுமையாக இருக்கும் சொல்லுங்கள் நீங்கள். நாலாவது விஷயம், அவனுக்கான தொழிலாளர்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டின் தலையாய பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்கள் எந்த தொழிலை எடுத்து பாருங்கள், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவின் பிரச்சனையும் சரி, விவசாயத்துக்கு ஆள் இல்லை. இங்கே இருக்கிற இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்க, எங்கேயாவது யாராவது ஒருவர் சொல்லுங்கள் மாறுதட்டி, என்னுடைய மகனை நான் விவசாயி ஆக்குறேன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், நான் இந்த தீர்ப்பை மாற்றி சொல்லுங்க நடுவரேன்னு சொல்லிடுறேன்.
ம்
யாருமே ரெடியாக இல்லை.
ஏ தீர்ப்பை நீங்களே சொல்லிடுறீங்களா?
அட
என் வேலையை இவ்வளோ ஈஸியாக்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காருயா தேனியில இருந்து.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
அடுத்த கேள்வி ஒரு கேள்வி கேட்குறேன். சரி, உங்கள் பையனை நீங்கள் விவசாயம் வேணாம், உங்களில் எத்துணை பேர் விவசாயத்துக்கு திரும்புவதற்கு ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கும் யாரும் ரெடியாக இல்லை.
ம் திரும்ப
ஆனால் நமக்கு உணவு வேணும், நல்ல நீர் வேணும், நல்ல காற்று வேணும், ஆனால் நம்ம விவசாயம் செய்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அப்படி இருக்கும்போது அங்கே விவசாய நிலை எப்படி பசுமையாக இருக்கும்? வாடித்தான் போயிருக்கும். ஐந்தாவது விஷயம், நடுவரை என்ன சொன்னார்? எவனோ விளைவிச்சதுக்கு வெள்ளைக்காரன் சட்டம் போட்டானு. இன்றைக்கும் நாம் அந்த சட்டத்தில் தான் வாழ்கிறோம், மறைமுகமாக வாழ்கிறோம்.
ம்
குறைந்தபட்ச ஆதார விலையை யார் நடுவர் அவர்களை தீர்வு பண்ணுறாங்க? விவசாயியா தீர்வு பண்ணுறான் சொல்லுங்க? அரசாங்கம் தீர்வு பண்ணுது. அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கை கூப்பி நிற்கிறோம். உண்மையா இல்லையா நண்பர்களே?
இதுதான் விவசாயியின் இன்றைய நிலை. அப்ப கண்டிப்பாக ஒரு விவசாயியின் நிலை வந்து இன்றைக்கு பசுமையாக இல்லை. இந்த பூமியையே நாம் வந்து பாலை நிலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம்.
ம்
இயற்கைக்கு முரணான வாழ்வியலையும் மருத்துவத்தையும் விவசாயத்தையும் நாம் கடைபிடித்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கோம். அதில் மிகப்பெரிய கொடுமையான பாதிப்பை சந்தித்து கொண்டிருப்பவன் விவசாயி மட்டும்தான்.
ம்
ஏன்னா அடிமட்டத்தில் இருக்க அவன் தான். இந்த அஞ்சு விஷயத்துக்கு யார் குற்றவாளின்னு நினைக்கிறீங்க? அதாவது இத்துணை கூட்டம் இருக்க நாம் அத்துணை பேரும் இதற்கு குற்றவாளிகள்.
ம்
நம்ம எல்லாருக்கும் பங்கு இருக்கு. பிளாஸ்டிக் டப்பாவை நம்ம போடலையா? நாம பிளாட் வாங்கலையா? நீரை நம்ம மிகை நுகர்தல் செய்யலையா? சொல்லுங்க. Over consumption. ஒரு காலத்தில் ஆறு ஓடி வருதுன்னா ஒரு ஊருக்கு வரோம், அடுத்த ஊருக்கு வரோம், அடுத்த ஊருக்கு வரோம். நாம் ஒவ்வொருத்தரும் நூறு லிட்டர் தண்ணியில் குளிக்கிறோம். அப்போ தண்ணியை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோமா இல்லையா? அடிப்படை விஷயம் மக்களுக்கு இதை இயற்கை வளங்களின் மீது புரிதலே போயிடுச்சு. அப்போ இதை சொல்லுவதற்கான நம்முடைய கல்வி முறையும் இல்லை.
ம்
நடுவர் அவர்களே, ஒரே ஒரு கோரிக்கை, விவசாய விவசாயிக்காக பேசுறதுக்கு இந்த மாதிரி மேடை கிடைக்கிறதே பெரிய அரிது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதை kalyanamalai எங்களுக்காக கொடுத்துருக்கு. எங்களுக்காக ரெண்டு நிமிஷம் வாய்ப்பு கொடுங்க.
அவர் தீர்ப்பும் சொல்லிட்டாரு, பெல் அடிக்காதேன்னு சொல்லிட்டாரு.
விவசாயிக்கு சமூகத்தில் அங்கீகாரம் இருக்கிறதா நீங்க சொல்லுங்க. இருந்துச்சுன்னா நான் சொல்லிக்கிறேன் பசுமையா இருக்குன்னு. உங்களில் எத்தனை பேர் தம்பிக்கு வேணா பொண்ணு கொடுத்துருக்கலாம், உங்களை எத்தனை பேர் விவசாயிக்கு பொண்ணு கொடுக்க ரெடியா இருக்கீங்க சொல்லுங்க.
ம் என்னையா எல்லாரும் கையாட்டுறீங்க?
விவ விவ விவசாயி விவசாயி போராட்டம் பண்ணா நாம எல்லாம் அவனுக்கு கூட துணை நிற்கிறோமா? நாம நம்ம வேலையை பார்க்குறோம், விவசாயி மட்டும் வாடி போயிருக்கிறான்.
ம்
இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்காத வரை விவசாய நிலை வாடித்தான் போயிருக்கும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்காக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆச்சரியமா இருக்கு. இவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சு இத்தனை ஆயிரம் லட்சம் பேர்ல ஒரு நாலு பேரை தேர்ந்தெடுத்த கல்யாண மாலைக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும். இந்த கூட்டத்தை பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வளவு கூட்டத்தில் நிறைய பேருக்கு இடம் இல்லை. நின்று கேட்கிற அத்தனை பேருக்கும் கல்யாண மாலையின் சார்பாக பெரிய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள்லாம் நிற்கிறாங்க, விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்கல்ல, விவசாயிகளே பேசுகிறாங்கல்லன்னு நிற்கிறாங்க. ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். அஞ்சு விஷயம் வேணும் இருக்கா ஒழுங்கா? நிலம், நீர், இடுபொருள், கருவிகள், விலை, அஞ்சு இருக்கா? இந்த காலத்தில் ஒரு பாட்டு போட்டா மக்களை பெற்ற மகராசியில், மணப்பாறை மாடு கட்டி மாயவர ஏறு போட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. என்ன உரம் போடணும்? பசுந்தழை போடணும். கதிரை நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆளை வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சில்லக்கண்ணு, நல்லா அடிச்சு குமிச்சு அளந்து போடு செல்லக்கண்ணு. பொதியை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீ வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு.
சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில் கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணுன்னு விவசாயத்தை பற்றி ஒரு சினிமா பாட்டு போட்டான் பாருங்க. எவ்வளவு காலம் முன்னாடியா எப்படி ஒரு பாட்டு போற இடமெல்லாம் கேட்குது ஐயா. அந்த விவசாயம் நெருக்கடியில் இருக்கிறது, கஷ்டப்படுகிறது, பிளாஸ்டிக் குப்பை மலிந்திருக்கிறது. எந்த ஊருக்கு போங்க சார், ஊருக்கு வெளியில உங்களை வரவேற்கிறது எதுன்னு நினைக்கிறீங்க? குப்பைமேடு. இந்தியாவில் ஆண்டுக்கு அறுபத்தி ரெண்டு லட்சம் டன் குப்பை விழுகிறதாம். அவர் சொல்றாரு, ஒரு கல்யாண வீட்டில் அவ்வளவு அந்த குடிக்கிற டம்ளரை போடுறோம், இரநூறு வருஷம் ஆகுமா அது மக்கி போகிறதுக்கு? ஏன் பிளாஸ்டிக் பயன்படுத்துறீங்க? நாங்கள் விவசாயி என்ன பண்ணுவோம்? அது எல்லாத்த விட உங்களுக்கு பரவாயில்லைங்க, உங்கள் மாமனார் பொண்ணு கொடுத்துட்டாரு. நீங்கள் உங்கள் மனைவியை விட உங்கள் மாமனாரை பார்த்து கும்பிடணுமியா. ஆனால் இங்கே எத்தனை பேர் பெண் கொடுப்பீர்கள்னு கேட்டால் நிறைய கைகள் ஈனுது, மாட்டேன்றாங்க. ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார் செல்வகுமார் ஐயா அவர்கள். அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக. இப்போ எங்க ஊருக்காரர் கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு மருத ஜில்லால இருந்து தினேஷ் அவர்கள் வருகிறார். தானியாஸ் தினேஷ். பசுமையே.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது. பேச வருகிறார் தான்யாஸ் தினேஷ் அடுத்த வாரம்.
முப்பது கோடி பேர் இருந்தப்போ நம்ம ஊர்ல பஞ்சம் இருந்தது. பஞ்சத்தில் அப்பெல்லாம் எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னே தெரியல. உண்மையிலே வருத்தமான விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் நூற்றி இருபது கோடி பேர் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் சரியான உணவு கிடைக்குது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். எதனால? விவசாயத்தினால.
ம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.